வணக்கம். சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் திருச்சி மாவட்ட செய்தி அறிக்கை. புதிய உறுப்பினர்கள் இணைப்பு மற்றும் மகளிர் அணி துணைத் தலைவி தேர்வு. நாள் நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளையில் இன்று நவம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து எழுச்சியுடன் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாம் வெற்றிகரமாக நடைபெற்றது. திருச்சி மாவட்ட தலைவர் அவர்களின் தலைமையின் கீழ் மணச்சநல்லூர் ஒன்றிய தலைவர் திரு. அழகுராஜ், மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி. ஜெயம் மேரி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு. அலாவுதீன் ஆகியோர் இணைந்து இந்த முக்கியமான பணியை சிறப்பாக முன்னெடுத்தனர். இந்த முகாமின் மூலம் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த முசிறி பகுதி மக்கள் பலரும் ஆர்வத்துடன் நமது சங்கத்தில் புதிய உறுப்பினர்களாக இணைந்தனர். மனதார தேர்வு செய்யப்பட்ட மகளிர் அணி துணைத் தலைவி. சங்கத்தின் மகளிர் அணியை வலுப்படுத்தும் விதமாக திருமதி. ஜெகதாம்பாள் அவர்கள் மகளிர் அணி துணைத் தலைவியாக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சங்கத்தின் நிறுவன தலைவர் சார்பாகவும் திருச்சி மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் புதிய உறுப்பினர்களுக்கும் மகளிர் அணி துணைத் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமதி. ஜெகதாம்பாள் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் இணைந்து நுகர்வோர் உரிமைகளை காக்க அயராது பாடுபடுவோம்.
லொக்கேஷன் கொடுத்தது எல்லாமே சென்னை கலக்கி வச்சிருக்காங்க.
இப்படிக்கு செய்தி தொடர்பாளர் அலாவுதீன்.
எனக்கு லொக்கேஷன் கூட அவங்க
இதை நீங்கள் பத்திரிகை செய்தியாகவோ அல்லது சமூக ஊடக பதிவாகவோ பயன்படுத்தலாம். சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் திருச்சி மாவட்டம் மைனஸ் வாழ்த்துச் செய்தி. பெறுநர்: சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் திருச்சி மாவட்ட மகளிர் அணி தலைவி அவர்களுக்கு. பொருள்: சங்க வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்ட மகளிர் அணி தலைவி சகோதரி ஜெயமேரி அவர்களுக்கு நிறுவனத்தின் சார்பில் வாழ்த்துகளும் பாராட்டுகளும் தெரிவித்தல். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அரும்பெரும் தலைவி அவர்களே, திருச்சி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சிறந்து விளங்க நீங்கள் ஆற்றி வரும் அரும்பணியை நெஞ்சார போற்றுகிறோம். குறிப்பாக சங்கத்தின் முக்கிய மூலதனமாக விளங்கும் உறுப்பினர் சேர்க்கை பணியில் நீங்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் உத்வேகத்துடனும் பணியாற்றி மாவட்ட மகளிர் அணிக்கு ஒரு பெருமை மிகு அடையாளத்தை ஏற்படுத்தி தந்துள்ளீர்கள். உங்களின் அயராத உழைப்பும் தலைமை பண்பும் சங்கத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத பற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கிறது. சங்கத்தின் அடித்தளத்தை வலுப்படுத்தியிருக்கும் உங்களின் தன்னலமற்ற சேவையை மனதில் கொண்டு, நமது நிறுவன தலைவர் சார்பாகவும், மாவட்ட தலைவர் சார்பாகவும், ஒன்றிய தலைவர்கள் சார்பாகவும், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாகவும் சகோதரி ஜெயமேரி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவி ஜெயமேரி வாழ்க வாழ்க என்று நாங்கள் வாழ்த்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் தங்கள் வழிகாட்டுதலின்படி நமது சங்கம் மேலும் பல உயரங்களை தொட வேண்டும், நுகர்வோரின் உரிமைகளை நிலைநாட்டுவதில் நாம் இன்னும் அரும்பாடுபட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டி உங்களின் பணிகள் தொடர வாழ்த்துகிறோம். வாழ்க தமிழ், வளர்க நமது சங்கம், எங்கும் ஒலிக்கட்டும் நமது புகழ். நன்றி. இப்படிக்கு அன்புடன் அலாவுதீன், சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், திருச்சி மாவட்டம்.
இந்த சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் தங்கம் ஆகியவற்றின் நோக்கங்களை விளக்கி மக்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ஒரு அருமையான பாடலை கவிதையாக எழுதுகிறேன். வாழ்வாதாரம் உயர்த்தும் சங்கம், வாருங்கள் வாருங்கள் கரம் கோர்ப்போம் வாரி. தங்கம் போல் ஒளிரும் சங்கம் இன்பம் காண வாரி. ஏழை எளியோர் வாழ்வில் ஒளியேற்ற இனிதாய் ஒன்றாய் கூடிட வாரீர். சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் இது, வாழ்வாதாரம் உயர்த்தும் வளம் சேர்க்கும் தங்கம் இது. வாழ்வுக்கான உதவிக்கரம் இட்ட சிரமங்கள் தீர்க்கும் இனிக்கும் தீர்வு இதுவே. இருக்கும் துயரெல்லாம் போக்கி இன்பம் சேர்க்கும் பாதை இதுவே. கல்விக்கு உதவிக்கரம், ஆரோக்கியம் காக்கும் அரண், அனைத்து வகையிலும் உதவும் அன்பான சொந்த கூரை இது. ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் சங்கம், எல்லோருக்கும் சம உரிமை ஏற்றிடும் வெற்றி தங்கம். அமைதியும் அறிவும் அறிவு ஆரோக்கியம் அமைதி இவை மூன்றையும் போதிக்கும் சங்கச்சம் தவிர்த்து வாழ்ந்திட ஆற்றலை உருட்டும் பொங்கு. உண்மைக்கும் நீதிக்கும் ஒரு துணையாய் நிற்கும். உரிமை போரில் வெல்ல உங்களை தயார் செய்யும் சங்கமும் சந்தோஷம். இந்த சங்கத்தில் இணைந்தால் நிச்சயம் அதுவே பேரின்பம். சந்தோஷம் இங்கே சங்கமமாகும், வாழ்வு பெறும் புது ஆரம்பம். வாருங்கள் வாருங்கள் அன்பால் இணைந்து பயணிக்க, நானிலத்தில் நல்லிணக்கத்தை நம் வாழ்வில் என்றும் நிரப்ப. நம் சங்கம் வாழ்க, நல்வாழ்வு மலர்க, சமத்துவம் ஓங்குக, சந்தோஷம் செழிக்க.